காதிருந்தும் கேட்காத வாயிருந்தும் பேசாத ஒரு ஊமை சிலைகிட்ட போய் வேண்டியே, அது உனக்கு பதில் சொல்லுமா அப்படின்னு ப்ராட்டஸ்டண்ட்டுகள் கேட்கும் போதெல்லாம் பரிசுத்த ஆவியில் இட்லி வேகுமா அப்படின்னு கேட்கிற நாத்திக தற்குறிகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா ரெண்டு கேள்விகளுமே ரொம்ப சில்லறத்தனமான கேள்விகள் தான். என்னது சில்லறத்தனமா? தாவீதும் ஏசாயா தீர்க்கதரிசியும் கேட்டா அதே கேள்விகளை தான் நாங்களும் கேட்கிறோம். அது உனக்கு மட்டமான கேள்வியா? கர்த்தருடைய வார்த்தையவே நீ சில்றன்னு சொல்லுவியா அப்படின்னு சிலர் சிண்டு முடிய பார்க்கலாம். ஆனா தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் மனிதர்கள் கீழ்ப்படிந்திருந்த ஒரு காலத்துல, அதாவது மனுக்குலமே சிறுவர்களாக இருந்தார்கள்னு பவுல் சொல்கிற ஒரு காலத்துல தீர்க்கதரிசிகள் கேட்ட அந்த கேள்விய காலம் நிறைவேறி உருவமில்லாத கடவுள் உருவமெடுத்து வந்த பிறகும் கேட்கறது மடத்தனம் இல்லையா? பத்து வயசுல கிரவுண்ட்ல விளையாண்டுகிட்டு இருக்கிற மகனை பார்த்து ஏன்டா அந்த விளையாட்டு உனக்கு சோறு போடுமான்னு கேட்டா அது நியாயம். ஆனா அதே மகன் முப்பது வருஷம் கழிச்சு தனது குடும்பத்தோட கேரம் போர்டு விளையாடும் போது ஏன்டா அந்த விளையாட்டு உனக்கு சோறு போடுமான்னு கேட்டா அது மடத்தனமா இல்லையா? அதுக்கும் மேல போய் விளையாட்டு சோறு போடாதுன்னு தன்னோட நாற்பது வயசு மகனுக்கு தெரியவே தெரியாதுன்னு நினைச்சுக்கிறது சில்லறத்தனம் தானே? நீங்க அதைத்தானே பண்றீங்க. செத்து போனவங்க முன்னாடி விழுந்து ஐயோ என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டியே, என்னையும் உங்களோட கூட்டிட்டு போ அப்படின்னு அழறவங்கள்ட்ட போய் அழைச்சி வாய மூடு, அவங்க தான் செத்து போயிட்டாங்கல்ல, நீ சொல்றது அவங்களுக்கு கேட்கவா போகுது, அப்புறம் எதுக்கு இப்படிலாம் உளறிட்டு இருக்க அப்படின்னு ஒருத்தன் கேட்டா அவன் எவ்வளவு பெரிய சில்லறையா இருப்பான். அதுக்கும் நீ வணங்குற சிலை உங்ககிட்ட பேசுமான்னு நீங்க கேட்கறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சிலையோ செத்து போனவங்களோ நம்ம கிட்ட பேச மாட்டாங்கன்னு யாருக்கு தான் தெரியாது? இந்த ரகசியமான அறிவு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? அப்ப என்ன இதுக்கு சிலைகள் முன்னாடி நின்று ஜெபிக்கிறீங்க? கடவுள் சிலையில இல்லைன்னு தெரிஞ்சும் ஒரு சிலையை பார்த்து ஜெபிக்கிறது மடத்தனம் இல்லையா அப்படின்னு சிலருக்கு பொத்துக்கிட்டு வரலாம். ஆனா இவங்களோட கேள்விக்கு என்னுடைய பதிலும் ஒரு கேள்விதான். கடவுள் உங்க வீட்டு சீலிங்ல இல்லைன்னு தெரிஞ்சும் நீங்க அண்ணாந்து பார்த்து ஜெபிக்கிறது அறிவுபூர்வமான செயல்தான்னு சொன்னா, கடவுள் சிலையில இல்லைன்னு தெரிஞ்சும் ஒரு சிலையை பார்த்து நாங்க ஜெபிக்கிறது மட்டும் எப்படி அறிவில்லாத செயலாயிடும்? அது மட்டும் இல்லாம ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும், உம்முடைய பலத்த கரங்களாலே என்னை தாங்கும், எனது விண்ணப்பங்களுக்கு செவிசாயும் அப்படின்னு எல்லாம் நீங்க ஜெபிக்கிறீங்கல்ல. உங்ககிட்ட ஒருத்தன் வந்து கடவுளுக்கு உடம்புன்னு ஒண்ணு இருக்கா, கண்ணு காது கையெல்லாம் இருக்கா, அப்புறம் எதுக்கு இப்படி எல்லாம் கேனத்தனமா ஜெபிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அது எவ்வளவு மட்டமான கேள்வி. நீ வணங்குற சிலை உனக்கு பதில் சொல்லுமான்னு நீங்க கேட்கறதும் அதே அளவுக்கு மட்டமான கேள்விதான்.